சான்றோர் அவைக்கு வணக்கம். எக்குடி பிறப்பினும் யாவரே ஆயினும் அக்குடியில் கற்றோரே மேல் வர்க்கம் என்பர். கற்றோர் நிரம்பிய இந்த மேல் வர்க்க அவையிலே நிற்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நாம எதை பத்தியாவது பேசணும் அப்படின்னு நினைச்சாலோ அல்லது எழுத வேண்டும் என்று நினைத்தாலோ பொதுவாக நாம் படித்த விஷயங்களையும் கேட்ட விஷயங்களையும் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்வது வழக்கம். அப்படியாக நாம் குறிப்பெடுத்துக் கொள்வதற்கான ஏராளமான விஷயங்களோடு ஒரு தகவல் பொக்கிஷமாக, அறிவு கருவூலமாக, நல் வித்துக்கள் நிறைந்த விளைநிலமாக, நல் முத்துக்கள் விளையக்கூடிய ஆழ்கடலாக நமக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு நூல் திருக்குறள். இந்த திருக்குறளை புகழ்ந்து ஏத்துவதற்கான ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கும் திருக்குறள் திருப்பணிகள் என்ற தலைப்பிலே முன்னெடுத்திருக்கும் தமிழக அரசுக்கும் அதனை திறமையை கொண்டு செயல்படுத்தி கொண்டிருக்கும் கவிஞர் பாரதன் ஐயா அவர்களுக்கும் பாரதி இலக்கிய பேரவை அமைப்பினருக்கும் என் உளமார்ந்த நன்றியும் வாழ்த்துகளும். நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான வரையறைகளை வகுத்து கொடுத்துள்ளனர் நம் முன்னோர். அதாவது அறம், பொருள், இன்பம், வீடு என்பதாக நம்முடைய வாழ்வியலை பிரித்துள்ளனர் தமிழர். அதாவது நேர்மையான வழியிலே வாழ வேண்டும், அற வழியிலே பொருள் ஈட்ட வேண்டும், ஈட்டிய பொருளை தானும் துய்த்து பிறருக்கும் கொடுத்து இன்பமாக வாழ வேண்டும். ஒரு கட்டத்திலே அனைத்தையும் துறந்துவிட்டு இறைவனுடைய திருவடிகளை பற்றி கொண்டு வீடு வேறு அடைய வேண்டும், முக்தி அடைய வேண்டும் என்பதாக நம்முடைய வாழ்வியலை வரையறுத்து சென்றிருக்கின்றனர் நம் முன்னோர். இந்த அறம், பொருள், இன்பம் இவற்றை பேசக்கூடிய நூல்கள் தனித்தனியாக ஏராளம் உள்ளன. ஆனால் இவை அத்தனையையும் ஒரே நூலில் பேசக்கூடியது எது என்றால் அது திருக்குறள் தான். இதில் இவர் ஏதும் மறுமையை பற்றியோ அல்லது வீடு பேறு பற்றியோ சொல்லவில்லையோ என்ற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கும். ஆனால் சில இடங்களில் ஐயன் அதையும் தொட்டு விட்டிருக்கிறார். அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லாகி ஆங்கு. காசு இல்லாதவங்களுக்கு இந்த உலகத்துல வாழ்க்கை இல்ல, இரக்க உணர்வு இல்லாதவர்களுக்கு அந்த உலகத்திலே வாழ்க்கை இல்ல. அப்போ மறுமை என்ற ஒன்றையும் ஆங்காங்கே பல குறள்களிலே அந்த மறுமை என்பதையும் தொட்டிருக்கிறார் நம்முடைய ஐயன் திருவள்ளுவர். இந்த அருள் இல்லாம இந்த தற்காலத்துல பார்த்தோம்னா கொஞ்சம் இரக்க உணர்வு குறைவாக இருக்கிறதோ இந்த தலைமுறையினருக்கு என்ற ஒரு சிறு சந்தேகம் எழும்பக்கூடியதாகத்தான் இருக்கிறது. காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு ஆராய்ந்து பார்த்தோம்னா, நம்ம குடி தண்ணீரை என்னைக்கு விலை கொடுத்து வாங்க ஆரம்பிச்சோமோ அன்றைக்கு நம்மிடையே அந்த இரக்க உணர்வு கொஞ்சம் கொஞ்சமா.
பிறந்துருச்சோ என்ற ஒரு சந்தேகம் இருக்கு. நாம சின்ன வயசுல எல்லாம் பக்கத்து வீட்டுல கொஞ்சம் பால் வாங்குறது, சிறு குழந்தைக்கு ஒரு இட்லி வாங்குறது, இந்த மாதிரியான அஹ், பழக்கங்கள்லாம் இருந்தது. இன்றைக்கு அது எல்லாமே குறைந்து விட்டது. இந்த ஒரு சினிமால கூட இந்த கார்த்தின்றவரும் சந்தானன்றவரும் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் திருடர்கள். அவங்க பார்க்கக்கூடிய மனிதர்கள் எல்லாத்திலையும் எல்லாவற்றிலும் அவர்களுக்கு ஒரு விலைப்பட்டியல் தொங்குறது மாதிரியான ஒரு காட்சி காட்டுவாங்க. ஒரு பெண்மணி நிறைய நகைகள் போட்டிருப்பாங்க. அந்த விலைப்பட்டியல்ல மூன்று லட்சம், இன்னொரு நகை, இன்னொரு பெண்மணி ஐந்து லட்சம், இந்த மாதிரியான மனிதர்களை பார்க்கக்கூடிய பார்வையிலேயே விலைப்பட்டியல் கண்களுக்கு தெரிவது போன்ற ஒரு காட்சியை அந்த திரைப்படத்திலே அமைத்திருப்பார்கள். இன்றைக்கு கூட இந்த தலைமுறையினர் அந்த மாதிரி ஏதோ ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கிற தலைமுறையாக மாறிவிட்டார்களோ என்ற சந்தேகம் இருக்கிறது. அந்த பிரதிபலனை எதிர்பார்க்காமல் உதவி செய்யக்கூடிய மாந்தர்களாக இதுவரை நாம் இருந்து வந்திருக்கிறோம். அதையே ஐயன் சொல்லுவார், பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை பெறலின் பெரிது. எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காம உதவி செய்யக்கூடிய நன்மைகளை ஆராய்ந்து பார்த்தா அது இந்த கடலை விட மிகப்பெரியது என்பதாக நம்முடைய ஐயன் சொல்லுவார். அதனால்தான் இந்த திருக்குறளை ஏற்றி போற்றி பாடிய எத்தனையோ அறிஞர் பெருமக்களும் புலவர்களும் நம்மிடையே உள்ளனர். கபிலர், பரணர், சீத்தலை சாத்தனார், இளங்கோவடிகள், ஔவையார்ல ஆரம்பிச்சு நம்ம நிறைய பட்டியல் இட்டுக்கொண்டே செல்லலாம். பாரதி கூட சொல்லுவார், நான் வள்ளுவனை ஒரு மகாகவி என்று ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏன்னா திருக்குறள் வந்து ஒரு நாடகமும் அல்ல, ஒரு காவியமும் அல்ல, அது ஒரு நீதி நூல்தான் என்று கூறுவார் பாரதியார். இருந்தும் கூட வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்றும், யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல் வள்ளுவன் போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாவனுமே பிறந்ததில்லை என்று தம் நெஞ்ச சிம்மாசனத்திலே வள்ளுவனை ஏற்றி வைத்து அழகு பார்த்தவன் தான் பாரதி. அதே போல்தான் பாரதிதாசனும் வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று ஏற்றி கூறுவார். இன்னொரு மாமனிதர் வ உ சிதம்பரனார், செக்கிழுத்த செம்மல், கப்பலோட்டிய தமிழன் என்றெல்லாம் அறியப்பட்ட ஒரு மாமனிதர், தேசபக்தர், வழக்குரைஞர், தொழிற்சங்க தலைவர் என்றெல்லாம் அறியப்பட்ட அந்த மாமனிதர் தமிழின் பால் அளவு கடந்த ஈடுபாடு கொண்டவர் மட்டுமல்ல, திருக்குறளை கற்பிப்பதிலும் பிறருக்கு அதை எடுத்துச் சொல்வதிலும் மிகுந்த ஆர்வமுடையவர். சுவாமி சகஜானந்தர் உட்பட மூதறிஞர் ராஜாஜி என்று பலருமே அவரிடம் திருக்குறள் பயின்றவர்கள் தானாம். இவரிடம் திருக்குறள் பயில வேண்டும் என்றால் ஒரே ஒரு நிபந்தனை உண்டாம். ஒரு அதிகாரம் பயிற்றுவிக்கப்பட்டால் மனனம் செய்து ஒப்பித்தே ஆக வேண்டும். அதன் பின்னர் தான் அடுத்த அத்தியா அடுத்த அதிகாரம் கற்பிக்கப்படும். இதற்கு ராஜாஜி ஒத்துக்கொள்ளவில்லையா. உடனே அவருக்கு திருக்குறள் கற்பிக்க முடியாது என்று மறுத்து விட்டாராம் வ உ சி. அவருடைய நெஞ்ச துலாக்கோலிலே கனம் கனத்தால் தாழ்ந்து தரத்தால் உயர்ந்து நிற்கிறது நம்முடைய திருக்குறள். மட்டுமல்ல, அந்த வஉசியினுடைய இல்லத்திலே ஒவ்வொரு நாளும் அதிகாலை கடவுள் வாழ்த்து அதிகாரத்திலே அமைந்த அமைந்த மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்ற திருக்குறளை ராகமாக பாடிக்கொண்டே அந்த குழந்தைகளை எழுப்புவார்களாம். இது வஉசியினுடைய மகனாருடைய ஒரு செய்தி குறிப்பிலே காணப்படுகிறது. நம் நாட்டு அறிஞர்கள் மட்டுமல்ல, பிற நாட்டு நல்லறிஞர்களும் திருக்குறளை போற்றி உள்ளனர். இதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, ஜியு போப் இதை மொழிபெயர்க்க மொழிபெயர்த்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்து ஆறு. அந்த காலகட்டத்திலே வாழ்ந்த சமகாலத்தவர்கள் தான் Leo Tolstoy, George Bernard Shaw, நம்முடைய மகாத்மா காந்தி எல்லாருமே. லியோ டால்ஸ்டாய் பிறந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழு, பெர்னார்ட் ஷா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறு, காந்திஜி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பது. அப்ப ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறுல ஜியு போப் மொழிபெயர்க்கும் பொழுது இவர்கள் அத்தனை பேரும் சமகாலத்தில் வாழ்ந்து வந்த காரணத்தினால் இவர்கள் அனைவரும் திருக்குறளை படிக்கும் வாய்ப்பினை பெற்று அதனால் ஈர்க்கப்பட்டதில் வியப்பு எதுவுமே இல்லை. இந்த உலகறிந்த ரஷ்ய எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய் இந்து ஒருவருக்கு கடிதம் என்கின்ற தலைப்பிலே ஒரு கட்டுரை வரைகிறார். அந்த கட்டுரையிலே இன்னா செய்யாமை அதிகாரத்தை மிகவும் சிலாகித்து எழுதுகிறார். அதாவது இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாட நன்மையும் செய்துவிடல், அந்த மாதிரி பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். இந்த குறட்பாக்களை பண்ண ஆறு குறட்பாக்களை மேற்கோளிட்டு அந்த கட்டுரையை வரைகிறார். அந்த அதிகாரத்துல ஒரு திருக்குறள் நமக்கே ரொம்ப ரொம்ப பிரமிக்கத்தக்கதாக ஒரு குறள் இருக்கும். இப்ப வீட்டிலேயே பாத்தீங்கன்னா யாரு விட்டு கொடுக்க முடியும் அப்படின்னு யோசிச்சோம்னா யாருக்கு கருணை இருக்கும், யாருக்கு பிறருடைய வேதனையை உணரக்கூடிய பண்பு இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம எல்லாரும் சொல்லுவோம் அன்பு உடையவர்கள், கருணை உடையவர்கள், இரக்கம் உடையவர்கள், அவர்கள்தான் பிறருடைய துன்பத்தை கண்டு கலங்குவர் நம்ம சொல்லுவோம். ஆனால் வள்ளுவன் ஐயன் வேறொரு கோணத்தில் பார்க்கிறான். அவன் சொல்லுகிறான், அறிவினால் ஆகுவது உண்டோ தன்னோய் பிறர் நோய் போல் போற்றாக்கடை. இதை ஏன் அவர் அன்பருமையில வைக்கல? அப்ப பிறர் நோய் கண்டு கலங்கணும்னா அன்பு இருந்தா போதாது, அறிவு வேணும். நம்ம இப்ப யாருக்காவது சண்டை வரும்போது பாருங்க, சொல்லுவாங்க பாருங்க, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அன்பு இருக்கா, ஏன் இப்படி பேசுற அப்படி சொல்ல மாட்டோம். நம்ம என்ன சொல்லுவோம், கொஞ்சமாவது அறிவு இருக்கா, கொஞ்சம் நீ பேச குறைச்சா என்ன? அப்ப விட்டு கொடுக்கறதுக்கும் நேசிக்கிறதுக்கும் பிறர் துன்பத்தை கண்டு கலங்குவதற்கும் அன்பு மட்டுமே போதாது, அறிவு வேண்டும் என்பான் ஐயன். இந்த திருக்குறளை கண்டுதான் லியோ டால்ஸ்டாய் ரொம்ப மனம் உருகி போனாராம். அவர் சொல்லுவாரு, இது மிகவும் ஆழமான உளவியல் நுட்பங்களை உடைய ஒரு நூல் அப்படின்னு இந்த திருக்குறளை சொல்லுவாராம். அப்போ இதை காந்தியடிகள் தன்னுடைய இந்தியன் ஒப்பீனியன் என்கின்ற நூ பத்திரிகையிலே வெளியிடுகிறார். அப்படி வெளியிடும் போதுதான் ஜியு போப் பத்தி தெரிய வருது. அப்ப யார் இந்த ஜியு போப், இவர் எந்தெந்த நூலெல்லாம் எழுதினாரு, எல்லா நூலும் எனக்கு வேணும். அதுல இந்த திருக்குறள், இதோடைய மூல மொழி எது? தமிழ் மொழி. அப்ப நான் தமிழ் மொழியை கத்துக்கிறணும். இந்த ஆர்வத்தை எல்லாம் அவருக்கு வழங்கியது குறள் தான் என்பதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஜார்ஜ் பெர்னாட் ஷா அவர் தொண்ணூற்றி நான்கு வயது வரை வாழ்ந்த ஒரு மாமனிதர். அவர் உலகறிந்த ஒரு ஆங்கில எழுத்தாளர். அவர் வந்து ஒரு நாடக ஆசிரியர் என்பது எல்லாருக்கும் தெரியும். அவர் சைவ உணவை விரும்பி உண்பாராம். அப்போ அவருக்கு மிகவும் பிடித்த குறள் எது அப்படின்னா, கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். இந்த குறள் அவருக்கு ரொம்ப பிடிக்குமா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல டைம்ஸ் ஆஃப் லண்டன் என்ற பத்திரிகை ஒரு புகைப்படத்தை வெளியிடுகிறது. அந்த புகைப்படத்தில் இவர் பெர்னாட் ஷா ஒரு நாற்காலியில் அமர்ந்திருக்கிறார். அவரின் காலடியிலே ஆடு, மாடு, பன்றி போன்ற பிராணிகளும் புறா போன்ற பறவைகளும் அவரை நன்றி உணர்வோடு நோக்கிக் கொண்டிருப்பது போலவும், அவருக்கு பின்னே புலி, கரடி, சிங்கம் போன்ற கொடிய மிருகங்கள் அவரை அன்போடு பார்த்து கொண்டிருப்பது போலவும் அந்த பத்திரிகை புகைப்படத்தை வெளியிடுகிறது. அதில் என்ன செய்தி குறிப்பு என்றால், இந்த கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும் இந்த திருக்குறளை வலியுறுத்துவதற்காகவே இந்த புகைப்படம் வெளியிடப்பட்டது என்பது வரலாறு. இதே போன்று திருக்குறளை போற்றிய மற்றொரு அறிஞர் ஜெர்மன் நாட்டை சேர்ந்த ஆல்ஃபிரட் ஸ்வைட்சர் என்பவர். இவருக்கு ரொம்ப பிடித்த குறள் எது என்பதை கொஞ்சம் நிறைவில் சொல்லுகிறோம். அதற்கு முன்னாடி ஒரு சிறிய கதை, அது புராண கதை, உண்மையா பொய்யா என்பது ஆஹ் அப்பாற்பட்டது. புராண கதையை அப்படியே ஏற்றுக்கொள்வோம். ஒரு முனிவர் பரமசிவனை நோக்கி தவம் செய்யறாராம். தவம் செஞ்ச உடனே அவருக்கு வரம் கிடைக்குது. என்ன வரம் அப்படின்னா, அவர் கேட்ட வரம், நான் எங்க போனாலும் என்னை எல்லாரும் மதிக்கணும், என் காலில் விழுந்து வணங்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. பரமசிவனும் கொடுத்து விடுகிறார். பின்னர் ஒரு கிராமத்துக்கு செல்லுகிறார். அங்கே இரண்டு மூன்று நாட்கள் தங்குகிறார். ஆனால் யாருமே அவரை மதிக்கவில்லை, யாருமே அவர் காலில் வந்து விழவில்லை. ரொம்ப ஏமாற்றமாயிருது அந்த முனிவருக்கு. உடனே கோபம். திரும்ப பரமசிவன்ட்ட வரம் கேட்கிறார், எனக்கு இவங்க யாருமே மதிக்கல, இந்த ஊர்ல மழையே பெய்யக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அது என்ன என்றால், பரமசிவன் சங்கெடுத்து ஊதினால் அந்த ஓசையை கேட்டு வருண பகவான் மழையை கொடுப்பார் என்பது அந்த புராணங்களில இருக்கக்கூடிய ஐதீகம். அப்ப இவர் கேட்ட உடனே பரமசிவன் சரின்னு சொல்லிட்டார். அந்த கிராமத்துல மழையே பெய்யல. மழை பெய்யாததுனால விவசாயமும் நடக்கல. மக்கள் எல்லாம் வீட்டுல முடங்குறாங்க. இப்ப ஒரே ஒருத்தன் மட்டும் அந்த ஏர் கலப்பைய எடுத்துக்கிட்டு வயலுக்கு போறான், திரும்ப ஈவினிங் வரான். இதே மாதிரி நடந்துகிட்டே இருக்கு. அப்ப பரமசிவன் பார்த்து கொண்டே இருந்து நாரதர்கிட்ட கேக்குறாரு, அந்த ஊர்ல மழை பெய்யல, விவசாயம் இல்ல, ஆனா ஒரே ஒருத்தன் மட்டும் டெய்லி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கான் ஏறு கலப்பை எடுத்துட்டு, நீ போய் என்னன்னு கேளு அப்படின்னு சொன்ன உடனே வருகிறார். வந்து அந்த மனிதரிடம் கேட்கிறார், மழை பெய்யல, விவசாயம் நடக்கல, நீ எதுக்கு ஏறும் கலப்பை எடுத்துட்டு போயிட்டு போயிட்டு வர தினமும் அப்படின்னு கேட்ட உடனே, அதாவது தெரிஞ்ச தொழில விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழில தொட்டவனும் கெட்டான். எனக்கு தெரிஞ்ச தொழில் விவசாயம். இதை நான் மழை பெய்யலன்னு வீட்டுக்குள்ள உட்காந்தா இது எனக்கு மறந்து போயிரும்ல, அதனாலதான் தினம் போயிட்டு வரேன்னு சொன்னாங்க. உடனே இந்த செய்தியை அப்படியே நாரதர் எடுத்துக்கொண்டு போய் அங்கே பரமசிவன்கிட்ட கன்வே பண்றார். இந்த மாதிரி சொ-, தெரிஞ்ச தொழிலை விட்டவனு கேட்டான் அப்படின்னு சொல்லிட்டான், அதனால போறானா அப்படின்னு உடனே பரமசிவன் சொல்றாரு, எனக்கு தெரிஞ்ச தொழில் சங்கு ஊதுறது, நான் இவ்வளவு நாள் ஊதாம விட்டுட்டேன், இப்ப எனக்கு மறந்து போயிருக்குமோ, நான் இப்ப எடுத்து ஊதுறேன் அப்படின்னு சங்கு எடுத்து ஊதுனாராம். அந்த மழை பொழிந்ததாம் கிராமத்தில். அப்போ ஒரே ஒருவனுடைய விடாமுயற்சியானது அந்த கிராமத்தின் தலையெழுத்தையே மாற்றி அமைக்கிறது. இதைத்தான் ஐயன் சொல்லுவான், தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு சொல்லுவான். இந்த திருக்குறள் தான் அந்த ஜெர்மன் நாட்டு நல்லறிஞர் ஆல்ஃபிரட் ஸ்வைட்சர் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான திருக்குறளாம். அன்புக்குரியவர்களே, நம் வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் தடுமாறுகிறோமோ, எப்பொழுதெல்லாம் வாழ்க்கை வழுக்கி விடுகிறதோ, அப்போதெல்லாம் நாம் பிடித்து கொள்ளக்கூடிய ஏதாவது ஒன்று நமக்கு வேண்டும். அப்படி பிடித்துக் கொள்ள நமக்கு ஊன்றுகோல் போல் பிடித்துக் கொள்ள எது தேவை என்றால் நல்லவர்களுடைய அறிவுரை. இதைத்தான் பொய்யாமொழி புலவர் சொல்லுவார், இழுக்கல் உடையுழி ஊற்றுக்கோல் அற்றே ஒழுக்கம் உடையார் வாய்ச்சல். நீ சேற்று நிலத்துல வழுக்கு நேரத்துல நடக்கும்போது ஊன்றுகோலை ஊன்றிக் கொள்ளுவாயே, அதே போல் உன் வாழ்க்கையில் தடுமாறாமல் இருக்கணும்னா நீ ஒழுக்கமுடையார் வாய்ச்சல், நல்லவர்களுடைய அறிவுரைகளை பற்றி பிடித்துக்கொள் என்று சொல்லுவானாம். அந்த ஐயனின் வாக்குக்கேற்ப அந்த ஐயன் எழுதிய திருக்குறளை நாம் பற்றி பிடித்துக் கொள்ளலாம், நாம் தடுமாறு தடுமாறும் போதெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளுவதற்காக. அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தை எப்பொழுதும் மனிதர்கள் ஆள்வதில்லை, கருத்துகள் தான் ஆள்கின்றன, தத்துவங்கள் தான் ஆள்கின்றன. இந்த தத்துவங்கள் காந்திய இந்த தத்துவங்களில் இன்றைக்கு மட்டுமல்ல என்றைக்குமே இந்த உலகை ஆள தகுதி படைத்த ஒரே தத்துவம் காந்திய தத்துவம் தான். இந்த காந்திய தத்துவத்தின் அடிப்படை கோட்பாடுகள் அகிம்சையும் உள்ளத்தினுடைய உறுதியும். அப்ப இந்த அகிம்சையையும் இந்த உள்ள உறுதியையும் காந்தியடிகளுக்கு கொடுத்தது எதுவாக இருக்கும் என்று ஆராய்ந்தால் நிறைய காரணங்களை நம்ம சொல்லலாம். ஆனால் அதில் ஒரு சிறு துளி பங்கு எதற்கு இருக்கிறது என்றால் திருக்குறளுக்கு இருக்கிறது. திருவள்ளுவர் சொல்வார், உரம் ஒருவருக்கு உள்ளவர்க்கை அஃதிலார் மரம் பத்தலாதலே வேறு. மனசுல திடம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் ஒருவனுடைய செல்வம், உள்ள வெறுக்கை. அது இல்லைன்னு வச்சுக்கோங்க, அவன் யாருக்கு சமம்? வெறும் மரத்திற்கு சமம் என்று சொல்லுவார்.
எப்படி? ஆ, எப்படி?
அந்த காந்திய தத்துவம் பிறந்தது குறளில், குறள் பிறந்தது தமிழில்.
ஆ
ஆக தமிழ் உள்ளவரை இல்லை, இந்த தரணி உள்ளவரை குறளின் குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும், நாம் செவி மடுத்துக் கொண்டே இருப்போம் என்று கூறி இதுகாரும் பொறுமையாக செவிமடுத்த ஆன்றோர் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆஹா, அது பிரச்சனை இல்லை.
நன்றி, வணக்கம்.
நான் கன்னி பிரச்சனைனா ஒரு அரை நிமிஷம்.